பறங்கிக்காய் இது தமிழ் மொழி சொல்லா? ஓகேங்களா? இது எந்த மொழி சொல்? நிறைய பேருக்கு தோணலாம், இது தமிழ் மொழி சொல் தானே பறங்கிக்காய் அப்படின்னு தோணலாம். ஆனால் இது தமிழ் மொழி சொல் அல்ல, வேற்று மொழி சொல். பரங்கி என்பது வேற்று மொழியை சார்ந்த ஒரு சொல். நீங்க குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சொற்கள் கொடுத்துட்டு இது எந்த மொழி சொல் அப்படின்னு கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பரங்கிக்காயை பத்தி பார்க்க போறோம். இதுல பரங்கி அப்படின்றது வந்து தமிழ் மொழி சொல் அல்ல, இது ஒரு போர்ச்சுகீசிய மொழி சொல். என்னது? போர்ச்சுகீசிய மொழி சொல். 15ஆம் நூற்றாண்டுல, 15ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்கள் வராங்க. அவங்களால கொண்டு வரப்பட்ட ஒரு முன்னொட்டு, ஓகேங்களா? அதாவது பரங்கி மலை, மலைக்கு முன்னாடி பரங்கி அப்படின்ற சொல்ல சேர்த்து பரங்கி மலை, பரங்கிப்பேட்டை, பரங்கி சக்கை, பரங்கிக்காய் அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? இது என்ன சொல்றாங்கன்னா பிராங்க் அப்படின்ற, ஓகேங்களா, சொல்லிலிருந்து உருவானது தான் இந்த பரங்கி. ஓகேங்களா? இது போர்ச்சுகீசிய மொழி சொல். ஞாபகம் வச்சுக்கோங்க. பரங்கி சார்ந்து, ஓகேங்களா, பரங்கி மலை, பரங்கிப்பேட்டை, பரங்கி சக்கை, இது எல்லாமே என்னன்னா போர்ச்சுகீசிய மொழி சொல். ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு தேர்வுல ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. ஓகேங்களா? இந்த மாதிரி சொற்கள் கொடுத்துட்டு கேட்பாங்க. இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இந்த மாதிரி OUT SOURCE BOOKல இருக்கிற முக்கியமான கண்டென்ட் வீடியோஸா வரும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.